டைனோசரையே முழுங்கிய ராட்சத தவளை நம்பலன்னா இதை பாருங்க. அதாவது நாம் சிறு வயது முதல் பாட்டி கதைகள்லையும் கோலிவுட் படங்கள்லையும் டிராகன்கள், ராட்சத விலங்குகள் மற்றது விசித்திரமான உருவம் கொண்ட உயிரினங்களை பற்றி நாம் கேள்விப்பட்டிருப்போம் இல்லையா? அவை அனைத்துமே வெறும் கற்பனை என்று தான் நாம் கடந்து சென்றிருப்போம். ஆனால் ஒரு விஷயம் நிஜத்தில் இல்லாமல் அதை பற்றியே வந்து பேச்சு இத்தனை வந்து நூற்றாண்டுகளாக தொடராத பல லட்சம் ஆண்டுகளுக்கு முன்பே இந்த பூமியில் வாழ்ந்து அழிந்து போன சில உயிரினங்களும் நம்மளுடைய புராணங்களில் வந்து கூறப்பட்டுள்ள உயிரினங்களுக்கும் இடையே வந்து ஆச்சரியப்படத்தக்க ஒற்றுமைகள் வந்து இருக்கிறதுன்னு தான் சொல்லணும். கிரேக்க முதல் நம்மளுடைய தமிழ் இலக்கியங்கள் வரை பேசப்படக்கூடிய அந்த விசித்திரமான உயிரினங்களை பற்றியும் அவற்றின் அறிவியல் சாத்தியக்கூறுகளை பற்றியும் நாம் இன்றைக்கு பார்க்கலாம். பண்டைய கிரேக்க புராணங்களில் வந்து சிந்து சமவெளி நாகரிக பகுதிகளில் வாழ்ந்ததாக கூறப்படக்கூடிய ஒரு விசித்திரமான உயிரினம் தான் வந்து இண்டஸ் வார்ம். இது வந்து பார்த்திங்கன்னா மண்ணுக்குள்ளே புதைந்து வாழும் தன்மை கொண்டதாக சொல்லப்படுகிறது. சுமார் 300 மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்பே பூமியில் வந்து ஆக்சிஜன் அளவு அதிகமாக இருந்த காலத்தில் தான் ஆத்ரோப்ளூரா என்ற ராட்சத மரவட்டை வாழ்ந்து வந்தது. இது வந்து கிரேக்க புராணங்களில் வரும் இண்டஸ் வார்முடன் வந்து உருவத்தில் ஒத்து போகிறதா. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா ஸ்லாவிக் புராணங்களில் வரக்கூடிய வோடிய நாய் என்ற ஒரு மனித தவளை பற்றிய குறிப்புகள் இருக்கிறது. இது கற்பனை என்று நினைச்சாலே வந்து டைனோசர்களையே வேட்டையாடி சாப்பிட்ட, அதாவது டெவில் பிராக் அல்லது வந்து பீல் செபுபோ என்ற ராட்சத தவளை இனம் 66 மில்லியன் ஆண்டுகளுக்கு முன் வாழ்ந்துள்ளது என்பதுதான் அதிர்ச்சி அளிக்கும் உண்மை. இந்த புராணமான ராமாயணத்தில் வந்து ஜடாயு பற்றியும், அரேபிய கதைகளில் வந்து ராக் பறவை பற்றியும், அமெரிக்க பழங்குடியினரே வந்து தண்டர்பேட் பற்றியும் வந்து கதைகள் இருக்கிறது. இவை அனைத்திற்கும் ஆதாரமாகத்தான் அதாவது அர்ஜென்டிவிஸ் வந்து என்ற ஒரு ராட்சத கழுகு இனம் வாழ்ந்ததற்கான படிமங்கள் வந்து கிடைத்துள்ளதாம். இதன் இறக்கைகள் வந்து ஒரு சிறிய விமானத்தின் அளவுக்கு பெரிதாக இருந்ததாம். கடல் என்று வந்தால் நம்மளுடைய நினைவுக்கு வருவது வந்து கிராக்கன். அதாவது பார்த்தீங்கன்னு சொன்னால் நாம் பார்த்த இந்த ராட்சத கனவா இனம் தான் இன்றும் ஆழ்கடலில் வாழ வாய்ப்பிருக்கிறது. காரணம் பார்த்தீங்கன்னா நாம் இதுவரை கடலில் 20% மட்டுமே ஆராய்ந்திருக்கிறோம். கிரேக்க புராணங்களில் பார்த்தீங்கன்னா நகரத்தின் காவலனாக 3 தலை கொண்ட நாய், அதாவது செர்பரஸ் சித்தரிக்கப்பட்டுள்ளது. ஆனால் நம் தமிழ்நாட்டு கோவில்களில் நாம் அடிக்கடி காணும் யாழி சிலைகள் வெறும் அலங்காரத்திற்காக வைக்கப்பட்டவை அல்லங்க. யானையை விட பல மடங்கு வலிமை கொண்ட சிங்கத்தின் உடலும் யானையின் முகமும் கொண்ட இந்த யாளிகள் தான் குமரி கண்டம் போன்ற அழிந்து போன நிலப்பரப்பில் வாழ்ந்திருக்கலாம் என்று நம்பப்படுகிறது. இறுதியாகத்தான் அமெரிக்காவின் நியூ ஜெர்சி காடுகளில் இன்றும் நடமாடுவதாக நம்பப்படும் ஜெர்சி டெவில் மற்றது வந்து இமயமலையில் வாழ்வதாக கூறப்படும் பனி மனிதன் எட்டி போன்ற உயிரினங்கள் இன்றும் விடை தெரியாத புதிராகத்தான் இருக்கிறது. கிரேக்கத்தின் வந்து மெடுசா முதல் ஹெர்குலிஸ் எதிர்கொண்ட ராட்சத பன்றி வரை பல உயிரினங்கள் புராண கதைகளாக உலா வருகிறதுன்னு சொல்லலாம். அறிவியல் வளர்ச்சியால் வந்து டைனோசர்களை நாம் ஏற்றுக்கொண்டோம். ஆனால் இன்னும் கண்டுபிடிக்கப்படாத எத்தனையோ உயிரினங்களின் எலும்புக்கூடுகள் மண்ணுக்குள்ளே வந்து புதைந்திருக்கலாம். இன்றைய கிறிஸ்டி உங்களுக்கும் வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நான் நம்புகிறேன். இதே மாதிரி மற்றும் ஒரு கிறிஸ்டின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.